அங்க பாத்தியாக்கா அப்ப என்ன வேலை பண்ணிட்டு இருக்குன்னு? ஏண்டி என்ன புஷ்பா பெரியமாவ அப்பை ரொம்ப உபசரிக்குதுன்னு உனக்கு கோவமா இருக்கா? அப்புறம் இருக்காதா? அம்மா எவ்வளவு எல்லாம் பண்ணிருக்கு, செஞ்சிருக்கு, அதெல்லாம் மறந்துட்டு புஷ்பா பெரியமா கிட்ட எப்படி பேசிட்டு இருக்கு பாரு. எனக்கு என்னமோ தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம நம்ம அப்பாவே திட்டி இருக்குக்கா. நம்ம அப்பா தானே வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாரு பாரு, நம்ம அப்பாவே திரும்பி நிக்கிறாரு சுகத்துல. என்ன பண்றது? அம்மா கூப்பிடணுக்கா. அங்கேயே நின்னுட்டு போது, நீயே கூப்பிடுற. இல்லக்கா அம்மாவை கண்டுக்க மாட்டேங்குது. புஷ்பா பெரியமாட்டே பேசிட்டு இருக்கு, அதனாலதான் எனக்கு பிடிக்கவே இல்ல. கூப்பிடுறேன் அம்மாவை. வேணா விர்ரி. இல்லக்கா எனக்கு அம்மா இங்க கூப்பிடணும். அம்மா இங்க வாமா.
ஏமா அம்மா கூப்பிடுற?
அம்மா அங்க தனியா நிக்குது. தனியா நிக்குதுலப்பா, அதுக்காக தான் கூப்பிட்டேன். பையன் அம்மாவை கண்டுக்கவே மாட்டேங்குது. புஷ்பா பெரியமா வேற வந்துட்டாங்களா, அதான் அம்மா ஓரம் தள்ளிடுவாங்க. அதான் நம்ம கூட இருக்கட்டும்னு கூப்பிடுறேன்ப்பா.
சரிம்மா,
தாத்தாக்கு என்னதான் ஆச்சுன்னு டாக்டர் என்ன சொல்லவே இல்லை.
சொல்லுவாங்கம்மா பார்த்துட்டு.
ஆ சரிப்பா. நீ எதுக்கு ஜோதி கூப்பிட்ட? ஆமா நீ பாட்டு அங்க நின்னுட்டே இரு. பையன் உன்னே கண்டுக்கவே மாட்டேங்குது, திட்டிக்கிட்டே இருக்கு. நீ ஏன் அங்க போய் நிக்கிற? ஆமா இங்கே நின்னு. பாவுண்டி அப்பையே என்ன பண்ணும், அதுக்கு துணையா இருக்கணும்ல. ஆமா நல்லா துணையா இருக்க. அதான் புஷ்பா பெரியமா இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நீ போற? புஷ்பா பெரியமா இப்ப கிளம்பிருன்னு நினைக்கிறேன். அது எப்படிப்பா கிளம்புவாங்க? அத்தாக்கு தானே ஆஸ்பத்திரி சேர்த்திருக்கு, அது எப்படி வந்துட்டு உடனே கிளம்புவாங்க? அதெல்லாம் போக மாட்டாங்க. நீ எங்க குடியேறு. ம் ஆமாமா நீ இங்கே இருமா. போனதான் அப்பா இவனை திட்டிக்கிட்டே இருக்குல்ல, அதுவும் இல்லாம எங்களையும் திட்டுது. இங்க உட்காராதீங்க, அங்க போய் உட்காருங்கன்னு சொன்னேன். இப்ப நீ ஏன் அங்க நின்னுட்டு இருக்க? வேண்டாமா விடுமா. இல்லடி துணையா இருக்கணும்ல அப்பைக்கு. நீ துணையா இல்ல என்னமோ பண்ணு, இங்கே தான் நிக்கணும், அங்க போக கூடாதாமா. ஏண்டி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? நாங்க புரிஞ்சுக்கலையா? அப்பாவே பாரு இங்கே தான் நிக்கிறாரு, அங்க போனாரா? அப்பாவையும் புடிச்சு திட்டி விட்டுருச்சு அப்பையே. அப்பாவுக்கு மனசு கஷ்டமா தானே இருக்கும். பெரியப்பா கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டாரு. நின்னு அழுதுட்டு நடிக்கிறாரு. என்ன நடிக்கிறாரு? ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கிறது அவங்க அப்பா தானே, நடிச்சு பேசுவாரா? அம்மா நிறுத்துமா. அப்பா கூட பாரு, அப்பா தான் ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டுற நிலைமைக்கு வந்துடும். புஷ்பா பெரியமா சும்மா விட்டுருமா, அவ்வளவுதான். பெரியப்பாவ பணம் கட்டலாம் விடாது. ஒண்ணும் கட்ட வேணாம், அதை உங்க தம்பி இருக்கார்ல பாத்துக்கோங்க அப்படின்றோம். ஏதோ ஒண்ணு விடுடி. தாத்தா ஆரம்பத்துல நம்ம தானே பாத்துக்கிட்டோம். ஆஸ்பத்திரி பில்லு கட்டுறதுக்கு என்ன இருக்கு? இது ஏன் பெரிய சாக்கா பேசிட்டு இருக்கீங்க? பேசாம இரு ஜோதி, அமைதியா இருந்தாலே போதும். அப்பை கிட்ட போறேன், நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க. நான் மட்டும் வர விடாதம்மா, நீ மட்டும் போய் நில்லு. புஷ்பா பெரியமா வர இருக்குல்ல, ஏதாவது சொல்லு. அம்மா கஷ்டப்படுத்த மாதிரி பேசுறோம், அப்ப நமக்கு தானே ஒரு மாதிரி ஆயிரும். நான் சொல்றேன், நான் போறேன் அங்க. இங்கே இருமான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, நான் போனுங்கிற. போ. புஷ்பா பெரியமா ஏதாவது உன்னை கண்டுக்குச்சா பேசுச்சா? ஆமாமா. இல்லடி நான் தான் போய் பேசுறேன் வாக்கா போக்கான்ட்டு. வாக்கா போக்கா நீ தானே பேசுற, அது தங்கச்சிங்கிற முறையில பேசுச்சா? ம் இல்ல. அப்புறம் ஏமா அங்க போய் நின்று வளைஞ்சிட்டு இருக்க? ஒண்ணு வேணாம், நீ இங்கேயே இருமா. அம்மா நீ இங்கேயே இருமா. மாசம் அப்பை உடம்பு செய்யாதப்ப கூட நீ தானே பாத்துட்ட முன்ன இருந்து. புஷ்பா பெரியமானா அது பாடி சண்டை போட்டு போயிருச்சு. சொல்லுமா. ம் ஆமாண்டி. எல்லாத்துக்கும் ஆமா ஆமா தலையாடிட்டே இரு. தூரம் விழுந்து விழுந்து தாத்தாவே அப்பையும் கவனிச்சதுக்கே உனக்கு இவ்வளவு பெரிய திட்டி கிடைச்சிருக்கு. பெரியமா கவனிச்சுக்கிட்டு அங்கேயே ஓரமா நிக்கலாம். என்ன சரியா? என்ன வேணா சொல்லுங்க, எனக்கு மனசு கேட்கல, அங்கதான் போக போறேன். விடுடி, அம்மா போனா போயிட்டு போகுது. நல்ல மனசு உங்களுக்குலாம் அப்படியா? ஆ அதுதான்க்கா. சரிடி நான் வரேன். அம்மாக்கு எவ்வளவு வாட்டி எடுத்து சொன்னேன், ஏதாவது கேக்குதாது? எப்படி பாத்துக்கலாம். பீ பாரு, அங்க அப்பை தான் பேசிட்டு இருக்கு புஷ்பா பெரியமா கூட. பாட்டுக்கு ஓரமா தான் நிக்குது. அதுக்கு நம்ம கூட இருக்கலாம்ல. என்னதே கேட்க மாட்டேங்குது அம்மா.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? அம்மா அப்பா முன்னாடியே வந்துட்டாங்க, நீ என்ன லேட் ஆயிடுச்சு?
வண்டி டிராஃபிக் ஆயிடுச்சு, பார்த்து தானே வரணும்.
வண்டியில வந்தியாக்கும், ஏன் பஸ்ல வர வேண்டியதானே?
நாங்களாம் வண்டி தான் ஓட்டுவோம். தாத்தா உடம்பு முடியாம படுத்து கிடக்குறாரு. இதுல கொஞ்சம் கூட சுகத்தை காணாமே.
சொல்றியே, ஓ மூஞ்சிய பேவர் கண்ணாடியில.
இப்ப நீ மட்டும் எதுக்குடா சிரிக்கிற?
சும்மாதான்.
நாங்க உம்முன்னு இருந்தா தப்பு, நீங்க சிரிச்சா தப்பு இல்ல. ஏய் விடு, எதுக்கு அவங்ககிட்ட போட்டி போட்டுட்டு இருக்க?
ஆ பாரு சுவாதி, கேளு நல்லா அவள்கிட்ட.
உனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கு.
ஆ என் தங்கச்சி சுவாதி இருக்கால, அது பத்தாதா?
ஏன் அப்பைய கூட்டிட்டு வந்து உன் மூஞ்சியை பார்க்க சொல்றேன். பேரை சிரிச்சிட்டு இருக்கான், அது பார்த்தனே கோவப்படும்ல. இந்தா என் புருஷன் இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாரு, என்ன சிரிச்சிட்டே இருக்கேன்னு அப்ப உன்னை பார்த்து கேட்காது. போய் போய் கூட்டிட்டுமா?
அம்மாடி ஆத்தாடி வேண்டாம்ப்பா,
பாத்தியா சொன்னோனே மூஞ்சி ரியாக்ஷன் மாறுது.
பேசுறதே தப்புடி. என் சித்தப்பாடே பேசிக்கிறேன்,
ஒரே சோகமா இருக்காரு. அவர்கிட்ட போய் என்னத்த பேச போற?
அவர் என்கிட்ட நல்லா தான் பேசுவாரு.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். உங்கள்கிட்டயே சரியா பேச மாட்டேங்கிறாரு, உன்கிட்ட நல்லா பேசுவாராக்கும். ஏண்டா ஆள் எப்படி இருக்கு? ஜோதி சும்மா இரு, அவனை வம்பிழுத்துட்டு இருக்க? அக்கா அவனை அப்படிதான் கேட்கணும். அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க வேணாமா? அமைதியா இருன்னு சொன்னேன். ஹாஸ்பிட்டல் தான் இப்படியா பேசுவாங்க, கொஞ்சம் அமைதியா இரு. கேட்ட உடனே திரும்பிக்கிட்டான். ஆள் ட்ரெஸ்ஸையும் சைஸையும் பாரு.
சித்தப்பா. ஆ சொல்லுப்பா. டாக்டர் என்னதான் சொல்றாங்க தாத்தாக்கு? என்ன எதுன்னு சொன்னாங்களா? நான் கூப்பிடுறேன்னாங்க, இன்னும் கூப்பிட காணாம்ப்பா. தாத்தாக்கு எப்படி ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நல்லா தான்ப்பா இருக்காரு. என்ன சுகரா பிரஷரா? ஒன்னும் இல்ல. ஏன் இது மாதிரிலாம் ஆகுது அவருக்கு? அவருக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி அட்டாக் வந்திருக்கு. ஆமால, அதனால கூட இப்ப இருக்கலாம்ப்பா. நான் சொல்றதுன்னு தெரியல. டாக்டர் உள்ளார போய் செக் பண்றாங்க, இன்னும் வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. நம்மளையும் விட மாட்டேங்கிறாங்க. சரி பொறுமையா இருப்போம், என்ன சொல்றாங்கன்னு கவனிப்போம். இதான்ப்பா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆ சரி சித்தப்பா. காலேஜ்ல எப்படிப்பா போயிட்டு இருக்கு? ஆ பரவாயில்ல பெரியப்பா, அதான் நல்லபடியா போயிட்டு இருக்கு. செகண்ட் இயர் என்ன படிக்கிற? செகண்ட் இயர் எம்எஸ்சி பெரியப்பா. செகண்ட் இயர் எம்எஸ்சி படிக்கிறேன். சரி சரி நல்லா படிடா. அப்பாவுக்கு ஒரே பிள்ளை, நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும். என்ன சரியா? ஆ சரி சித்தப்பா.
டாக்டர் உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க.
டாக்டர் கூப்பிடுறாங்களா? இங்க வரேன்.
டேய்
என்னடி
முன்னாடிதான் உங்க அப்பா இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு எங்க அப்பா கூப்பிடணும்? அப்பா தானே பெரியவர், தானே உள்ளார போய் எல்லாத்தையும் கேட்கணும். அப்பா தான் முந்திரி கொட்டாத முந்திட்டு இருக்காரு. போய் கேட்டு எல்லாத்தையும் பாப்பாரு, அப்புறம் கெட்ட பேர் தான் வாங்குவாரு.
என்னதான் வேணும் உனக்கு? நொய் நொயின்னு பேசிட்டே இருக்க.
ஏன்டா நோய் நோயின்னு பேசிட்டு இருக்கேனா? நான் கரெக்டா தெளிவா பேசுவேன், நோய் நோயின்னு பேசுறேன்னு சொல்ற?
ஆஸ்பத்திரிடி, அமைதியா இரு.
ஆமா போடா, ஆஸ்பத்திரி அமைதியா இருக்கிறதா? இங்க அமைதியா இருக்க விடுறாங்க, கோபுற மாதிரி தானே பேசுறாங்க எல்லாரும்.
நீ அப்படி நடந்துக்கிற?
உங்க அம்மாவும் அப்பாவும் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அப்பையும் தாத்தாயும் கொஞ்சம் கூட பாத்துக்கல. புதி இதெல்லாம் இதுக்கு தேவையில்லாத பேசிட்டு இருக்க, அமைதியா இருக்கா?
ஆமா, இதுக்கு தேவையில்லாத விஷயம் உனக்கு.
திட்டு வாங்குறதெல்லாம் யாரு? எங்க அப்பாவும் அம்மாவும் தானே. அப்பாவும் அம்மாவும் சிரிச்சுட்டு நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க.
என்னாச்சு உனக்கு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? தாக்கா போய் ரெண்டு மாமே இருக்கால, யார் பார்த்தா என்ன?
யார் பார்த்தா என்னவா? போன தடவை தாத்தாக்கு செலவெல்லாம் நீங்களா பாத்தீங்க? நாங்க தானே பார்த்தோம்.
ஏண்டி என்னடி இதெல்லாம் சொல்லி காமிக்கிற?
ஜோதி ஏன் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? இப்ப அமைதியா இருன்னு சொன்னா கேட்க மாட்டியா?
சுவாதியே சொல்லிட்டா, அப்புறம் என்ன நோய் நோய் பேசிட்டு இருக்க? தங்கச்சி ஆச்சே, நல்லா கலாய்ச்சி பேசலான்னு பார்த்தா ஓவரா கோபுற மாதிரி தானே பேசுற. ஓடி, நான் இங்க இருக்கவே இல்லை, நான் எங்க அம்மா கிட்டே போய் நிக்கிறேன்.
போடா போ, உங்க அம்மா பக்கத்துலயே போய் நின்னு போ. போ, இங்கெல்லாம் நிக்காத எங்க பக்கத்துல. அப்புறம் உங்க அம்மா எங்களோட பேசுறத பார்த்தா உன்னை தான் திட்டுவாங்க. போ போ, அங்கேயே போய் நில்லு.
உன்கிட்ட பேச வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். பாரு சுவாதிட்டாவது பேசிட்டு இருந்துக்கலாம்.
தம்பி நீ முன்னாடி போய் என்ன ஏதுன்னு பாருடா, போடா.
சரி சுவாதி, நான் வரேன்.
ஹலோ மண்ட ட்ரெஸ் சைஸையும் பாரு, என்னத்த போட்டு வந்திருக்கானு. இப்ப என்ன தாண்டி ஆச்சு உனக்கு? ஹாஸ்பிட்டல் இருக்கோண்டி, ஏன் இப்படி தொண தொணன்னு பேசிட்டே இருக்க? வாயை வலிக்காத உனக்கு. தாத்தாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், தெரியுதா தெரியலையா? ஏன் தெரியலையா எனக்கு? அப்புறம் கொஞ்சம் கூட வாயை மூட மாட்டேங்கிறியே. நான் ஒன்னு சொல்றேன், நீயும் புஷ்பா பெரியமா ஒண்ணுதான். என்னக்கா இப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்க? முத திறந்த வாயை மூட மாட்டாங்க, நோய் நோய் லொட லொடன்னு ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. நீ அதே மாதிரியே இருக்கியே. சரிப்பா, நான் எதுவும் பேசல, வாயை மூடிக்கிறேன். வாய் பேசாம இப்படியே இரு.
இப்படியே அழுதுட்டே இருக்காத பையே, உனக்கு தான் உடம்பு இதுவாயிரும். அமைதியாரு.
எப்படிடா பேராண்டி அழுகாம இருக்கிறது? தாக்கு இப்படி ஆச்சுன்னு எனக்கு மனசு எப்படிலாம் பதறி போச்சு தெரியுமா? அப்பன்னு சித்தப்பன்னு உள்ளார போயிருக்காங்க. டாக்டர் என்ன சொல்ல போறாங்களோ தெரியல, அதுவே பயமா இருக்கு எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, பிள்ளை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இருந்தாலும் மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிறதா பேராண்டி. அதான் பரத் சொல்றால, ஆமா இருங்க த. அடுத்து சாப்பிடலன்னு வேற சொன்னீங்க, ஏதாவது வாங்கிட்டு வந்துமா த? பரத் ஏதாவது வாங்கிட்டு சொல்லட்டுங்களா? ஒன்றும் வேண்டாம், எனக்கு பசியே இல்லை. உன் மாமனார் நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். எப்போ வருது, நீங்க எப்போ சாப்பிடுறது? ம் நான் சாப்பிடவே மாட்டேன். அப்படிலாம் இருக்காதீங்க த, சாப்பிடுங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஏதாவது சாப்பிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம். மாமியார் வேலை காலத்துல பத்து பவுன் செயின் போட்டிருக்கு. ஒரு தடவை மாமனாருக்கு முடியாதப்ப இந்த செயின் அடகு வச்சு தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஒரு தடவை என்னத்த செய்ய போதுன்னு தெரியல. மாமியார் சாவரங்காட்டியும் கழுத்துல போட்டுக்க நகை அப்படியே நைஸாக வாங்கிடணும். நமக்குன்னு ஒரு பையன் தான் இருக்கான், ஏதாவது மாமியார் நைஸ் பண்ணி வாங்கிடணும். டாக்டர் என்னதான்ப்பா சொன்னாங்க? நீ என்னப்பா ஆச்சு, என்னதான் சொன்னாங்க சொல்லுங்க. இப்படி மூஞ்சி சோகமா வச்சிருந்தா தெரியுமா எனக்கு? வாயை திறந்து சொன்னாதானே தெரியும்.
என்ன பாச்சு, என்ன சொன்னாங்க டாக்டர்?
டாக்டர் என்னதான் சொன்னாங்க சொல்லுங்க வாய் திறந்து.
அப்பாக்கு ரெண்டாவது அட்டாக்கா.
என்னப்பா சொல்ற, ரெண்டாவது அட்டாக்கா? என்னடா இப்படி சொல்ற? அந்த மனுஷன் யாருக்கு என்ன பண்ணாரு, ஏன் அவருக்கு இப்படி ஆகணும்? என்னங்க சொன்னாங்க டாக்டர்?
வேற ஒன்றும் சொல்லல, ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க.
அது இன்னொரு வாட்டி ஆபரேஷனா? உடம்பு தாங்குமாடா? அவருக்கே வயசாயிடுச்சு, உடம்புக்கு எப்படிங்க ஏத்துக்கும்?
வேற என்ன சொன்னாங்கப்பா? ஆப்ரேஷன் தான் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆப்ரேஷனுக்கு ரெண்டு மூணு லட்சம் செலவாகுமா?
அடியாத்தி, ரெண்டு மூணு லட்சமா? என்னங்க சொல்றீங்க, ரெண்டு மூணு லட்சமா?
ஆமா ஆமா,
ரெண்டு மூணு லட்சம் தானே கேட்கறாங்க. நகை கூட இருக்கு, உள்ளார அடமானம் வச்சு கூட உள்ளார அடமானம் வச்சு கூட மாமாக்கு எப்படியாவது ஆஸ்பத்திரிக்கு செலவு பாத்துக்கலாம். சுதாவாவது ஒத்துக்கிட்டாலே நகையை எடுத்து ஒத்து உள்ளார வச்சு மாமாக்கு வைத்திய செலவு பார்க்கலான்ட்டு. அப்புறம் என்ன, மாமியார் நகை போட்டது போட்ட மாதிரியே தான் இருக்கும். அப்புறம் அதுக்கிட்ட அல்கீஸ் பண்ணி வாங்கிட வேண்டியதான். அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. ஆமா நல்லா தெம்பான ஆளு, தைரியமான ஆளு. அதுக்கே வயசாயிடுச்சு, எப்படிம்மா இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண முடியும்? டேய் மாணிக்கம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணா அப்பாக்கு சரியாயிரும்ல, எப்படி எந்த பிரச்சனையும் வராதுல?
சொல்லுமா.
நல்லா கேட்டுக்கோங்கடா.
கேட்டுட்டேமா, அப்பாக்கு ஆப்ரேஷன் கண்டிப்பா பண்ணியே ஆகணுமா.
அத்தக்கா சொல்றீங்க,
ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்ல. ஆப்ரேஷன் பண்ணா அப்படியே அவரை பாத்துக்கணும், எந்த ஒரு எந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
ஏதோ அவர் உடம்புக்கு எடுத்துக்கிறாரு, எல்லா உறவும் வேணும் வேணும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த உறவே அவருக்கு இந்த மாதிரி நிலைமை ஆக்கி கொடுத்துருச்சு. விடுங்க அழாதீங்க. ஆமாக்கு ஆப்ரேஷன் பண்ணா சரியாயிருங்கிறாங்களே, இதே கவலைப்பட்டு இருக்கீங்க, அப்புறம் உங்க உடம்பு தான் வீணா போகும். என்னம்மா சொல்றது, நான் கல்யாணம் ஒரு வாட்டி கூட அங்க எங்க ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சதே இல்ல. வயசான காலத்துல அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா? யாரு என்ன கெடுதல் பண்ணாரு, ஏன் அவருக்கு இப்படி நடக்கணும்? பாட்டுக்கு வீட்டுல ஓஞ்சி உட்கார நேரத்துல இப்படி ஒரு நிலைமையா அவருக்கு? எனக்காக ஆயிருக்கலாம்ல. நான் தான் எது வந்தாலும் தாங்கிக்குவேன், மனுஷன் எதையுமே தாங்க மாட்டாரு. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா? உங்க பாத்துக்கலாம், எல்லாம் உங்களாலதான் வந்துச்சு. வந்து பாத்துக்கணும்னு எல்லாம் பேசிட்டு இருப்ப. போ முத போ, அங்கிட்டு இங்கிட்டு விரட்டி விட்டு இருக்கீங்களே, உங்களை விட்டு நான் எங்க போவேன் சொல்லுங்க? அம்மா முடியாம கிடக்குறாரு, இந்த இடத்த விட்டு நான் போக முடியுமா வீட்டுக்கு? கே போயிருக்க, இங்க இருக்கவே இருக்காதீங்க. குடும்பத்தினாலதான் ரெண்டு தடவை அட்டாக் வந்து இப்படி ஆயிடுச்சு. ஒன்னாலே உன் பொண்ணாலே மட்டும்தான் செஞ்சு கேக்குறீங்க, நிக்காத கிளம்பாமா.
இப்ப என்ன ஆச்சுன்னு எப்படி பேசிட்டு இருக்கீங்க? இதுல இருந்து பாத்துட்டே இருக்கேன், அவளே திட்டிட்டே இருக்கீங்க. செஞ்சாவ சொல்லுங்க. முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் நல்லா தானே பாத்துட்டு இருக்கா. பிள்ளை இல்லாம என் பிள்ளைங்களை ஏன் கரைச்சு கூட்டிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா, எல்லாம் உங்களாலதான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு இந்த நிலைமையே ஆச்சு.
சொல்லிட்டீங்களேமா, திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கீங்க. சொல்லுங்கம்மா, அப்பாவுக்கு இப்படி ஆயிருச்சு, அடுத்து என்ன ஸ்டெப் பண்ணணும், அடுத்து என்ன பார்க்கணும் தான் பார்க்கணுமே தவிர இந்த ஹாஸ்பிட்டல் சண்டை போடக்கூடாதுமா.
ஆமா ஆமா, நான் தான் சண்டை போடுறேன். இதுக்கெல்லாம் என்ன, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? விடுங்க, ஏன் இப்படி கோபப்படுறீங்க? போய் டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்கீங்க, கத்திட்டு இருக்கீங்க.
பாத்துக்கலாம் விடுமா, இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்கள சொல்லவும் என் புருஷனுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் பேச வந்துட்டான் அந்த மனுஷன். என்ன யாராவது சொல்லட்டும், இந்த மனுஷன் வாய மூடி தான் கிடப்பாரு.
ஆஸ்பத்திரி நினைச்சா வேற எதுவும் நினைச்சீங்களா? இதுக்கு எல்லாரும் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? உள்ளார சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இல்லம்மா. ஆமா இல்லம்மா, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கலாம், குடும்பமே எல்லாரும் வந்துட்டீங்க. எல்லாரும் கிளம்புங்க. முக்கியமான ரெண்டு ஆள் மட்டும் இருங்க. அவரோட மனைவியும் அவங்க பையன் மட்டும் இருங்க, மத்த எல்லாரும் கிளம்பலாம் வீட்டுக்கு. அவருக்கு ஏதோ ஆபரேஷன் அப்படி இப்படின்னாங்க. ஆபரேஷன் இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான். ஆபரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க. எல்லாமே உங்க பசங்கள்ட்ட சொல்லி அனுப்பணுமே. சொல்ல மறந்துட்டாங்க போல இருக்கு. சரி அதான் நான் சொல்லிட்டேல, ரெண்டு பேர் மட்டும் இருங்க, கிளம்புங்க மத்தவங்களாம். மாமனார் படுத்து கிடக்குறாரு, நாங்க இங்க விட்டு வீட்டுக்கு போக முடியும்?
ஆமா இப்படி பேசுற?
இந்தம்மா பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கு. ஏன் உங்க வீட்டுல யாராவது இப்படி இருந்தா யாரும் வர மாட்டாங்க போக மாட்டாங்களா? இந்தாம்மா நீ முத கிளம்பு ஆஸ்பத்திரியை விட்டு. இதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க.
ஆ நீ கொஞ்சம் அமைதியா இருவேன், எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்க?
ஆமா ஆமா, அந்த அம்மா பேசுறதான் தெரியாது, பேசுறதா உனக்கு பெரிய விஷயமா தெரியும். பேசாம போயிரு, நீ அங்க இங்க இருக்காத.
உங்ககிட்ட வந்து பேச வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும்.
உன் தங்கச்சிலாம் இங்க வராம அங்கே நிக்கிறாங்க பாரு, அவள் கூட போய் நின்னு போ. உங்களுக்கு எப்படி தந்திரமா அங்கேயே நிக்கிறாங்க, எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட வந்து கத்திட்டு இருக்கான்.
உங்ககிட்ட மனுஷன் பேச முடியுமா?
இங்க நிக்கிற போ, கிளம்பு. பாட்டிமா நீங்க ஒரு ஆளு, அவங்க பையன் மட்டும் இருக்கணும் சரியா? வந்து பாப்பேன், மத்தவங்க யாருமே இருக்க கூடாதாமா. முன்னாடி உள்ள கண்ணாடி போட்டாக்கா இருக்கவே கூடாதாமா. இங்க அக்கா தான் எல்லா பேசும் டிஸ்டர்ப் பண்றது. முதல் இந்த அக்காவை கிளப்பிடுங்க. நர்சம்மா நீ முத கிளம்பு வீட்டுக்கு, நீ எதுக்கு இங்க இருக்க? நான் கிளம்புனேன்னா மத்த எல்லாரும் யார் பாக்குறது? நீங்களா பாப்பீங்க? டாக்டர் கிட்டே உங்களை பத்தி சொல்றேன். உங்களை பார்க்க வந்தா இருக்க விட மாட்டேங்குது, உங்க கிளம்புன்னு சொல்லுது அப்படின்னு டாக்டர் சொல்றேன். நானும் போய் சொல்லுங்க போங்க. சார் நான் சொல்லிட்டேன், ரெண்டு பேர் தான் இருக்கணும் சார், நீங்க பாத்துக்கோங்க.
சரிங்க மேடம், நாங்க பாத்துக்கிறோம். ஏ புஷ்பா, ஏ புஷ்பா, முத வீட்டுக்கு கிளம்பு.
என்னையா?
நான் இருக்கேன், அவன் இருக்கான், சுதா தங்கச்சி இருக்கு, அப்புறம் எதுக்கு நீ இருக்க?
சுதா இருக்கிறதெல்லாம் தெரியாது, நான் இருக்கிறதா பெரிய விஷயமா தெரியும் உனக்கு. இப்ப எனக்கு கிளப்பணுங்கிற, நான் கிளம்பணும் அவ்வளவுதானே?
ஆமா ஆமா நீ கிளம்பு, அதை நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் கிளம்புறேன், நீ இருந்து பாத்துட்டு வா.
ஆ சரி, நீ வீட்டுக்கு போவேனா கடைக்கு போ.
ஏன் இங்க வா.
என்ன சொல்ற?
ஆஸ்பத்திரிக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு ஏட்டிக்கு போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எங்க அப்பாவுக்கு நான் செலவு பண்ண மாட்டேனா? நீ என்ன செலவு பண்ணக்கூடாதுங்கிறது?
உன் தம்பி இருக்குல்ல, அவர் பண்ணுவாரு. அவ சொல்லியிருக்கால, அவ நகையை வச்சு எல்லாம் பண்ணிக்கலான்ட்டு. என்னத்த பண்ணிட்டு இருக்கியாகும்?
அப்பா காது கேட்கலன்ட்டு நான் தான் எல்லாத்தையும் செலவு பண்ணேன். எங்க அப்பாவுக்கு நான் தானே பார்க்கணும், நீ எதை சொல்றதுக்கு?
நீ மட்டும் பார்த்தேன்னு தெரிஞ்சிச்சு வீட்டுக்கு வா, உனக்கு அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி நான் எதுவும் பண்ணல, நீ கிளம்புறியா?
இப்ப நான் இங்கேருந்து கிளம்புறேன். எனக்கு ஒரு கணுமுன்னு நினைக்காத. ஆஸ்பத்திரியில சுத்தி என் பார்வை இங்கே தான் சுத்திட்டு இருக்கோம். இது பணம் கட்டினேன் அதான் தெரிஞ்சிச்சு எனக்கு, அவ்வளவுதான் உன்னைய.
சரி தாயே, நான் ஒன்றும் செய்யல, நீ கிளம்பு.
ஆ அது விஷயம் தெரியட்டும் எனக்கு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
சரி ஆத்தா பாத்துக்கிறேன்.
சரி நான் வரேன்.
ஆ சரி, நேரா கடைக்கு போ சரியா?
ஆ நீ ஒன்றும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியும். அத்தை என்னம்மா கிளம்புறேன் அத்தை. இவ தானே இருக்குன்னாங்க, நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா போயிட்டு வா. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அத்தை. அதான் நான் இருக்கேன், மகன் இருக்காரு, சின்ன மாமன் இருக்கு, மருமகளுக்கு எல்லாம் பார்த்துக்கலாம் சரிங்களா? ஆ சரிம்மா. ஆஸ்பத்திரிக்கு ஏதோ பில்லு கட்டணும் போல இருக்கு. மாணிக்கம் போய் காசு எடுத்துட்டு வாடா. காசு எல்லாம் ஒன்றும் இல்லை, எங்க அவர் போய் பணம் எடுத்துட்டு வருவாரு? எல்லாம் உங்க சின்ன மாமன் பாத்துக்குவாரு. சின்ன மாமன் பாத்துக்குவானா? பெரிய மாமன் எதுக்கு இருக்கான், அவ எதுவும் கட்ட மாட்டானா? நாளைக்கு ஆபரேஷன் பண்றாங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரெடி பண்ண வேணாமா? பாத்துக்கலாம் விடுங்க. இதெல்லாம் உங்க சின்ன மாமன் எல்லாம் பணத்தை புரட்டிடுவாரு.
புஷ்பா நீ வீட்டுக்கு கிளம்பு.
என்னையே கிளம்பு கிளம்புன்னு சொல்லியா? நான் கிளம்புறேன். காசு மட்டும் கொடுத்தே தெரிஞ்சிச்சு, அப்புறம் இருக்கியா உனக்கு?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். எங்க அப்பாவுக்கு நான் செலவு பண்ணக்கூடாதான், இவன் என்ன சொல்றதுக்கு?
என்னடா இப்படி சொல்லிட்டு போற அவ பாட்டுக்கு காசு செலவு பண்ணாதுன்னு என்னடா பண்றது?
பாத்துக்கலாமா, அதான் நான் இருக்கேல, போயிட்டு போறா. எங்க அப்பாவுக்கு நான் செலவு பண்ணாம இருப்பேனா?
தெரிஞ்சா திட்ட போறாடா அவ.
ஆ தெரிஞ்சாலும் ஒண்ணும் இல்லம்மா.
சரிடா. இல்லப்பா போன தடவை மாதிரி என் கழுத்துல போட்ட நகையாவது அடமானம் வச்சு அப்பாவுக்கு செலவு பண்ணிடுவேன், அதுக்கு தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, தனியா கடை நடத்துறேன், வேணா என்னால அப்பாவுக்கு செலவு பண்ண முடியாதா?
ஆ சரிப்பா.